திருச்சி மாநகராட்சியில் அனைத்து அரசு பள்ளியில் உள்ள LKG, UKG முதல் செயற்கை நுண்ணறிவு வகுப்புகள் பட்ஜெட்டில் கோரிக்கை. திருச்சி மாநகராட்சி உறுப்பினர் சுரேஷ்குமார் பேட்டி. திருச்சி உறையூர் கிழக்கு மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா வட்டார கல்வி அலுவலர் ஜோசபந்தோனி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் சுரேஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நடனம், கதை சொல்லும் போட்டி, பேச்சு போட்டி, முதல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகள், விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்வில் வட்டார கல்வி அலுவலர் அர்ஜுன், வட்டார வளமைய மேற்பார்வையாளர் மல்லிகா பெரியசாமி, கல்பனாதேவி, இயல் முறை மருத்துவர் தெய்வகுமார், சிறப்பு பயிற்றுனர் சகுந்தலா மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாமன்ற உறுப்பினர் சுரேஷ்குமார், அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல பெருமையின் அடையாளம் என கூற்றை பறைசாற்றும் வகையில் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக கல்வியில் அரசு பள்ளிகளில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி உள்ளது. 2022 திருச்சி மாநகராட்சியில் நடைபெற்ற நிதிநிலை அறிக்கையில் LKG, UKG வகுப்புகள் மாநகராட்சியில் துவங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்க வைத்து அதனை தமிழ்நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தி இன்றைக்கு அடுத்த கட்டமாக மிகப்பெரிய தொழில்நுட்பமான செயற்கை நுண்ணறிவு வகுப்பறைகளை மாநகராட்சியின் 65 வார்டு பள்ளிகளிலும் வர வேண்டும் என்கிற நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளது. இன்றைக்கு அது தமிழக அரசின் திருச்சி மாநகராட்சியில் அனைத்து அரசு பள்ளியில் உள்ள LKG, UKG முதல் செயற்கை நுண்ணறிவு வகுப்புகள் பட்ஜெட்டில் கோரிக்கை. திருச்சி மாநகராட்சி உறுப்பினர் சுரேஷ்குமார் பேட்டி. திருச்சி உறையூர் கிழக்கு மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா வட்டார கல்வி அலுவலர் ஜோசபந்தோனி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் சுரேஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நடனம், கதை சொல்லும் போட்டி, பேச்சு போட்டி, முதல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகள், விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்வில் வட்டார கல்வி அலுவலர் அர்ஜுன், வட்டார வளமைய மேற்பார்வையாளர் மல்லிகா பெரியசாமி, கல்பனாதேவி, இயல் முறை மருத்துவர் தெய்வகுமார், சிறப்பு பயிற்றுனர் சகுந்தலா மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாமன்ற உறுப்பினர் சுரேஷ்குமார், அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல பெருமையின் அடையாளம் என கூற்றை பறைசாற்றும் வகையில் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக கல்வியில் அரசு பள்ளிகளில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி உள்ளது. 2022 திருச்சி மாநகராட்சியில் நடைபெற்ற நிதிநிலை அறிக்கையில் LKG, UKG வகுப்புகள் மாநகராட்சியில் துவங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்க வைத்து அதனை தமிழ்நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தி இன்றைக்கு அடுத்த கட்டமாக மிகப்பெரிய தொழில்நுட்பமான செயற்கை நுண்ணறிவு வகுப்பறைகளை மாநகராட்சியின் 65 வார்டு பள்ளிகளிலும் வர வேண்டும் என்கிற நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளது. இன்றைக்கு அது தமிழக அரசின் செயல்பாட்டிற்காக காத்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் கொண்டு செல்ல வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக செயற்கை நுண்ணறிவு வகுப்பறைகளை ஏற்படுத்தி அதற்கான ஆசிரியர்கள் நியமித்து உலகத்தினுடைய மனிதவள ஆற்றலோடு போட்டி போடக்கூடிய மாணவர்களாக தமிழகத்தில் விளங்க வேண்டும் என தெரிவித்தார்.
இவங்கள கொஞ்சம் நவுத்த சொல்லுங்க. ஏம்மா, ஏம்மா, நீங்க அப்புறம் எடுத்துக்கலாம்.
பத்திரிகையாளர்கள் எடுக்கிறாங்க.
அப்படியே உட்காருங்க. பாப்பா, அப்படியே உட்காருங்க.
உட்காரு, உட்காரு.
அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் தான் என்கிற கூற்றை பறைசாற்றுகிற வகையில் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக கல்வித்துறையில், அதுவும் அரசு பள்ளிகளில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதனுடைய முன்னோட்டம்தான் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி உறையூர் கிழக்கிலே நடைபெறுகிற பள்ளி ஆண்டு விழா. 2022இலே மாநகராட்சி உறுப்பினராக பொறுப்பேற்ற பின்னால் திருச்சி மாநகராட்சியுடைய முதல் நிதிநிலை அறிக்கையிலே எல்கேஜி, யூகேஜி வகுப்புகள் மாநகராட்சி பள்ளிகளிலே தொடங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை.